அவருடைய சமூகத்தில் நின்று இந்த அதிகாலை நேரத்தில் நாம் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு தேவன் செய்த கிருபைக்காய் நான் கர்த்தரை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென். ஸோ இந்த மூன்றா மாதங்களை முடித்து நான்காவது மாதத்திலே இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றை நாம் தியானிக்க போகிறோம். நிச்சயமாக வலது புறமாவது இடது புறமாவது நாம் சாயும் போது என்னவா வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை நம்முடைய காதுகள் கேட்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. ஸோ இந்த காலை நேரத்தில் இதுதான் வழி, இப்படி நடங்கன்னு சொல்லுகிற சத்தத்தை நாம் கேட்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? எஸ். நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறபடினால் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த மாதத்தில் ஒரு வசனத்தை நாம் வாக்குத்தத்தமாக கூட நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்திற்கு மாத்திரமல்ல எல்லா நம்முடைய வாழ்க்கையின் கடைசி நாள் வரைக்கும் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறது, உன் சத்துருக்கள் சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. நாம் யாருக்கும் சத்துருவாய் நினைக்க போறதில்லை. நம்மளை நினைக்கிறாங்கல்ல சத்துருவா, அப்படி நினைக்கிறவங்களையும் கர்த்தர் நம்மோடு கூட சமாதானம் ஆகும்படி தேவன் செய்வாராம். ஆமென். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானம் ஆகும்படி செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் இதை உங்க வாழ்க்கையில செய்யணும்னு? ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சத்துருக்களை கர்த்தர் நம்மோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆனா அந்த வசனத்திலே ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அந்த வசனத்தினுடைய முதல் பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் எப்படி இருந்துச்சுன்னா அது கர்த்தருக்கு பிரியமாக இருந்துச்சு அப்படின்னா யாரெல்லாம் அவனுக்கு சத்துருவா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கர்த்தர் அந்த மனிதனோடு அந்த நபரோடு சமாதானமாக்கி விடுவார். ஆமென். அது அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடாக இருக்கலாம், ஏன் வெளியில இல்லை. வேதம் சொல்கிறது ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் யாரா? வீட்டிலேயே நமக்கு சத்துருவாக செயல்படக்கூடிய சூழ்நிலையிலே சில உறவுகள் இருக்கலாம். அல்லது வேலை செய்கிற இடத்துல நாம் அவங்கள என்னவா நினைக்கல, எதிரியா நினைக்கல, நாம் அவங்க மேல என்ன இல்லை, பகை இல்லை. ஆனா அவங்க நம்மளை என்னவா நினைக்கிறாங்க, பகையா எதிரியா சத்துருவா நினைக்கக்கூடிய நாட்கள் இருக்கலாம். சபையிலும் கூட நம்மளை என்னவா நினைக்கலாம், பகையாக சத்துருவாக நினைக்கிற நாட்கள் இருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஆமேன், ஹல்லேலூயா. இது எப்படி சொல்றதுன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை. என்ன கிருபைன்னா, எனிமியை ஃப்ரெண்டாக கர்த்தர் மாற்றி விட்டுருவார். ஆமேன். எத்தனை பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கு? ஓகே, ஒருவேளை நடக்கலை அப்படின்னா அதை எப்படி கர்த்தர் நடத்துகிறார், அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற காரியத்தை ஒரு சம்பவமோ நேரம் இருந்தால் ஒரு ரெண்டு சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஆமேன். ஸோ நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்துச்சுன்னா நம்மளை எதுக்குறவங்க நம்ம கூட ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆமேன்.
அல்லேலூயா. சில ஆதாரங்களோடு, அந்த ஆதாரங்களின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். முதல்ல ஒரு அண்ணனுக்கும் ஒரு தம்பிக்கும் சண்டை. அண்ணன் தம்பிக்கு விரோதமாக சத்துருவாக நிற்கிறான். அப்படி சத்துருவாக, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் எங்கே தான் சகோதரனுக்குள்ள என்ன இருக்கிறது? சண்டை இருக்கிறது. சகோதரனுக்குள்ள என்ன இருக்குது? பகை இருக்கிறது. ரொம்ப நாள் எல்லாம் நகமும் சதையுமா இருப்பாங்க. ஆனால் எப்போ தெரியுமா பிரச்சனை வரும்? சொத்தை பிரிக்கும் போது பிரச்சனை வரும். கரெக்டாக அண்ணனுக்கும் தம்பிக்கு எங்கே வரும்? சொத்தை பிரிக்கும் போது ஒரு பிரச்சனை வரும். இது எனக்கு அந்த ஒரு அடி இடத்துக்கு என்ன பண்ணுவாங்க? சண்டை போட்டு எங்கே போய் நிற்பாங்க? கோர்ட்டு கேஸுன்னு போய் நிற்பாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு உடன் பிறந்தவர்களாய், ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தவர்களாய் இருந்தாலும் கூட உறவுகளுக்குள்ள சொத்து என்று வரும்போது என்ன ஆயிரும்னா அங்கே சண்டை வந்துடும். அப்படி ரெண்டு சகோதரர்களுக்குள்ள சண்டை வந்துச்சு. இந்த சண்டை வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தெல்லாம் யார் வாங்கிட்டு போயிட்டா? ஆ அப்பாவுக்கிட்ட வந்து என்ன பண்ணா, அப்பாவை ஏமாத்தி அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை ஃபுல்லா தம்பி வாங்கிட்டான். தம்பி வாங்கினனால அண்ணனுக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து அந்த அண்ணன் அந்த தம்பியை என்ன செய்ய பார்க்கறான்னு பாருங்க. ஆதியாகமங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம். அந்த அண்ணனுடைய பெயர் ஏசா, அந்த தம்பியினுடைய பெயர் யாக்கோபு. அந்த ஏசாவுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை அவங்க அப்பாவை ஏமாற்றி அந்த தம்பி வாங்கி கொண்டதுனால இப்போ அந்த அண்ணன் அந்த தம்பிக்கு எதிராக என்ன முகாந்திரத்தில் நிற்கிறான் அப்படிங்கிறத நாற்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபை தன்னுடைய தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து என் தகப்பனுக்காக துக்கிக்கிற நாட்கள் சீக்கிரமா இவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்க அப்பா என்ன ஆயிடுவாரு? ஆ செத்ததுக்கு அப்புறமா அவருக்காக நான் துக்கப்படுவேன் இல்ல, அந்த நாட்கள் வரும். அதுக்கு அப்புறம் அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன்னுடைய இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல கொலை நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நன்மையை அது அபகரித்து கொண்ட காரணத்தினால. சொத்தை பிரிக்கும் போது அண்ணன் தம்பிக்குள்ளேயே இன்னைக்கு என்ன பண்றாங்க? கொலை செஞ்சு கோர்ட்ல கேஸ் நடக்கிற காரியம்லாம் நடந்திருக்கிறது. இங்கேயும் அதுதான். அங்க தம்பி அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை ஏமாத்தி தான் தான் அண்ணன்னு சொல்லி அப்பா கிட்ட இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டதுனால இந்த அண்ணனுக்கு கோபம். எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றான்? பட்டயத்தினால அவனை என்ன பண்ணுவானா, அவனை கொலை செஞ்சு போடுவேன் அப்படின்ட்டு கொலை செய்வதற்காக அண்ணங்கார இருதயத்துல தீர்மானம் பண்ணி கொண்டு நிற்கிற இந்த நேரத்துல அது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு தம்பியை என்ன பண்ணிட்டான் அப்படின்னா தன்னுடைய சகோதரன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப மறுபடியுமாய் எதிரும் புதிருமாக கொலை செய்ய வேண்டும் என்று இருந்த இந்த ஏசாவை கர்த்தர் யாக்கோபோடு சமாதானமாகும்படி செய்தார்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆ, கொலை செய்யணும்னு இருந்தவன் தான். ஆனா கொலை செய்யணும்னு இருந்தவன் என்ன பண்ணுனா அப்படின்னு பார்க்கணும்னா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து, யார் இந்த ஏசா? யாக்கோப கொலை செய்யணும்னு இருந்தவன் இப்ப நேர்ல பார்க்கும்போது என்ன செய்யறான்னா, ஏசா எதிர்கொண்டு, யாரு? யாக்கோபுக்கு எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். யார் ரெண்டு பேரும்? அண்ணனும் தம்பியும் கொலை செய்யணும்னு இருதயத்துல முடிவு பண்ணிட்டு எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் உன்னை கதையை முடிக்கிறேன்டா அப்படின்னு இருந்த அதே ஏசா தம்பியை பார்க்கும்போது என்ன பண்றான்னா, எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை கட்டி தழுவி அவனை முத்தம் செஞ்சு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்களாம்? எப்படிங்க கொலை செய்யணும்னு எதிரியா இருந்த ரெண்டு பேரும் எப்படி சமாதானமானாங்க? என்ன நடந்துச்சு? ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோட என்ன பண்ணுவாராம்? சமாதானமாகும்படி செய்வாராம். ஏன் இது நடந்துச்சு அப்படின்னா, ஏசா ஒரு பக்கம் இருந்தாலும் யாக்கோபுடைய வழிகள் அது கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால இந்த ஏசாவை கர்த்தர் அவனோடு சமாதானமாகும்படி செய்தார். ஆமேன். அப்படி என்ன கர்த்தருக்கு பிரியமா இந்த யாக்கோபு செஞ்சிட்டான்? ஆமேன். ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேன். இந்த நாலு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கங்க. இன்னொரு சம்பவத்தையும் காமிக்கிறேன், அதுலயும் சிமிலராகவே இந்த பாயிண்ட் வரும். இந்த நாலு காரியமும் என்னைக்கு நாம செய்கிறோமோ அன்னைக்கு தான் நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானவைகள். கவனிங்க, என் வழி கர்த்தருக்கு பிரியமா இல்லையா அப்படிங்கிறத ஒருவேளை நீங்க செக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டடி this Jacob. இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையை ஸ்டடி பண்ண போறோம். இவன் செஞ்ச ஒரு நாலு பாயிண்ட் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது வீடா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், படிக்கிற இடமா இருக்கட்டும், இந்த நாலு பாயிண்ட்டையும் உங்களுக்கு எதிராக நிற்கிறவங்களோட நீங்க அப்ளை பண்ணீங்க, செயல்படுத்துனீங்கன்னா அதுதான் கர்த்தருக்கு பிரியமான வழிகள். இந்த இந்த நாலு காரியத்தை யாக்கோபு செஞ்சான். என்ன செஞ்சான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். சாரி, ஆதியாகமனின் புஸ்தகத்துல முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்கு வாங்க. மூணாவது வசனத்தை கவனிக்கலாம். இப்பொழுது முதல்ல என்ன பண்றான் அப்படின்னா, இந்த யாக்கோபு கூட அவன் ஆட்களை அனுப்பி, யாருக்கிட்ட அனுப்புறான்? ஏசா கிட்ட அனுப்பி அவங்கிட்ட சமாதானமாகும்படி பேசுறதற்காக இவன் அனுப்புறான். அந்த அஞ்சாவது வசனத்தை கவனிங்க. இவன் முதல்ல என்ன பண்றான்னா சமாதானத்தை நாடி போறான். என்ன கேட்கிறான்னா, உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கத்தக்கதாக ஆண்டவனாகி உமக்கு இதை ஆட்களை அனுப்பினேன் என்று சொல்ல சொன்னான் என்று சொல்லும்படி கட்டளை கொடுத்து தனக்கு முன்னாக இவன் என்ன பண்றான்னா முதல்ல ஆட்களை அனுப்புறான். ஆமீன். ரெண்டு பேருக்கு சண்டை. ஆமீன். நேரடியா இப்ப என்ன பண்ண முடியாது, நான் போனா என்ன கொலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கான். அதனால முன்னாடியே ஆட்களை அனுப்பி அவனோட என்ன பண்றான், உன் கண்களை எனக்கு என்ன கிடைக்கணும், தயவு கிடைக்கணும்னு சொல்லி மொத பாயிண்டா யார் இறங்கி வந்தது? யார் இறங்கி வந்தது? யாக்கோபு. எது கர்த்தருக்கு பிரியமான வழினா, யாரு முதல்ல இறங்கி போறாங்களோ அவங்க தான் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த அனிபா ஸ்டோர்ல ஒரு வழியை வார்த்தை எழுதி போட்டிருந்தாங்க முதல்ல. ஆமேன். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான வழி எதுன்னா, என்ன எதிராக இருந்தாலும் எந்த சத்துருவா இருந்தாலும் முதல்ல சமாதானம் ஆகிறதுக்கு முயற்சி எடுத்து ஆட்களை அனுப்பி இறங்கி போன வேலை யாரு செஞ்சா? யாக்கோபு செஞ்சா. Point number one. Point number two என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே அதிகாரத்துல ஓகே ஒன்பதாவது வசனத்தை கவனிக்கலாம். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமா இருக்கிறவரே அப்படின்னு சொல்லி அவன் பண்ற ஒரு பிரேயர் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் வரும். அந்த பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் அந்த பிரேயர் இருந்தாலும் அதுல பதினோராவது வசனத்துல ஆண்டவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்கிறான். என்ன ரெக்வஸ்ட் வாசிக்கலாம். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும் அப்படின்னு சொல்லி இவன் யாருகிட்ட ஹெல்ப் கேட்கிறான்? யாருகிட்ட? என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, ஏசாவின் கைக்கு என்ன என்ன பண்ணுங்க, தப்புவீங்க, எனக்கு நன்மை செய்வேன்னு சொன்னீங்கல்ல, திரும்பி வர வைப்பேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே, ஏசாவின் கைக்கு என்னை தப்புவீங்க ஆண்டவரேன்னு சொல்லி இப்ப யாருகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டான்? யாருகிட்ட ரெக்வஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்? யாருகிட்ட பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டான்? யாருகிட்ட? ஆண்டவர்கிட்ட. ஸோ முதல் செஞ்ச காரியம் சமாதானம் பண்ணுவதற்காக ஆட்களை அனுப்பி அவன் என்ன பண்றான், தயவு வேணும்னு கேட்டான். மனுஷங்கிட்ட மாத்திரம் இல்ல, ஆண்டவர்கிட்ட என்ன பண்றான் இவன், ஏசாவின் கைக்கு என்ன என்ன பண்ணுங்க, தப்புவீங்க, எனக்கு என்னவா இருக்கான், எதிரியா இருக்கிறான் எல்லா காரியத்தையும். ஏன்னா எல்லாருடைய இருதயங்களையும் மாற்றக்கூடிய பவர் யாருக்கிட்ட தான் இருக்கு? ஏன்னா அங்க முன்னாடி அனுப்பும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏசா இறங்கல. ஆனா பாத்தீங்கன்னா ஆறாவது வசனத்துல ஆட்களை அனுப்புனாலும் ஆட்கள் திரும்பி வந்து என்ன சொல்றான் பாருங்க, அந்த ஆட்கள் யாக்கோபு இடத்துக்கு திரும்பி வந்து எத்தனை பேரோட கொலை செய்ய வர்றான் இப்போ. ஆட்களை அனுப்பி இப்ப என்ன ஆகல, என்ன ஆகல, அவன் நானூறு பேரை திரும்ப எதிர்த்து வர்றான். இப்ப என்ன பண்றான் அப்படின்னா, ஆனா நான் அந்த பாயிண்ட்டை ஏன் சொன்னேன்னா, இவன் முதல்ல எதுக்கு எதுக்கு வாஞ்சையா இருக்கிறான், அனுப்பி தயவு வேணும் சமாதானம் வேணும்ட்டு இறங்கி கேட்கிறவனா இருந்தான். ரெண்டாவது ஆட்கள் வேலைக்கு ஆகல, கர்த்தரிடத்துல இவன் ஜெபம் பண்றவனா இருந்தான். மூணாவது ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா பதிமூணாவது வசனத்தை வாசிக்கலாம். அன்று ராத்திரி அங்கே அவன் தங்கி ஏசாவுக்கு வெகுமானமாக நிறைய காரியங்களை எல்லாம் வெள்ளாடு, ஒட்டகம், ஆட்டுக்குட்டி, கழுதை எல்லாத்தையும் பேட்ச் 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 பேட்சா மந்த மந்தையா பிரிச்சு, இது எல்லாம் ஏசாவுக்கு என்னவா? பதினெட்டாவது வசனத்தை பாருங்க. எல்லாத்தையும் பிரிச்சு வச்சு ஒவ்வொரு மந்தைக்கு முன்னாடி ஒரு ஆளை நினுப்பி ஒரு ஆளை நிப்பாட்டி, எப்பா என் சகோதரன் வரும்போது ஒவ்வொருத்தரும் சகோதரன்ட்ட பேசுங்க. என்ன பேசுங்க? எப்பா இது எல்லாம் யாக்கோபுடையது, இதெல்லாம் யாருக்கு? உனக்கு. அடுத்து இதெல்லாம் யாருக்கு? உனக்கு. அடுத்து இதெல்லாம் யார்? ஒவ்வொரு மந்தையா பிரிக்கிறான். முதல்ல ஆடு போகுது, அதுக்கப்புறம் கழுதை போகுது, அதுக்கப்புறம் ஒட்டக போகுது. எல்லா மந்தைக்கு முன்னாடி ஒருத்தன் நிப்பாட்டுறான். ஏசா வர்றான், பார்க்குறான், யாரு இங்கே, யாரோடது? எப்பா உன் யாக்கோபுடையது. யாருக்கு இது? உனக்கு தான் இது அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கொண்டே இருக்கும்படியாக பதினெட்டாவது வசனத்தை காமிக்கலாம், வாசிக்கலாம். மூணாவது அவன் செஞ்ச காரியம், தன் சகோதரனுக்கு என்ன அனுப்புறான்? நிறைய வெகுமதிகளை அனுப்புறான். ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்வோம் சார் எதிரிகளுக்கு? உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு. ஆமேன், ஹல்லேலூயா. அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. ஒரு பெரிய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்மளை யார் எதுக்குறாங்களோ, உங்களை பகைக்கிறவங்களுக்கு, ஆமேன், உங்களை நிந்திக்கிறவங்களுக்காக இதுதான் ஜீசஸ் கற்றுக் கொடுத்தது. இதுதான் ஒருத்தன் கர்த்தருக்கு பிரியமாய் செய்யக்கூடிய வழிகள். இதை நம்மளை எதிர்க்கிறவங்க கிட்ட செஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறத இப்ப யோசிக்கலாம். இல்லைன்னா நாம கர்த்தருக்கு பிரியமா நடக்கல. கொலை செய்ய வரவனுக்கு என்ன அனுப்புறான் இவன்? வெகுமானத்தை அனுப்புறான். Okay, I come to fourth point. நாலாவது பாயிண்ட்டுக்கு வர்றேன். முப்பத்தி மூணாவது அதிகாரத்திற்கு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்பொழுது ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது என்ன ஆகுது பாருங்க. தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரனுடைய கிட்ட சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவனை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இவர் இருவர் என்ன பண்ணாங்களா? அதுக்கப்புறம் திரும்ப சொல்லுவான், எல்லாம் கேட்பான், எப்பா வச்சுக்கன்னு சொல்லுவான். சகோதரன் சொல்லுவான், எனக்கு என்ன வேணா? அண்ணன் சொல்லுவான், உன் இது எதுவுமே எனக்கு வேண்டாண்டான்னு சொல்லுவான். திரும்ப தம்பி என்ன பண்ண மாட்டான், விடமாட்டான். இல்லை கர்த்தர் எனக்கு நிறைய வச்சிருக்காரு, திரும்ப இதை நீ வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் மனப்பூர்வமாக எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சகோதரனாக இருந்தார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த மூணாவது வசனம் என்ன போட்டிருக்குன்னா, தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய், ஃபர்ஸ்ட் பிள்ளைகளை வரிசையாக நிப்பாட்டி, வேலைக்காரி பிள்ளைங்க, அடுத்து அவனுடைய பிள்ளைகள், அடுத்து லாஸ்ட்டாக ராகேலுடைய பிள்ளைங்க எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி இவன் போய் என்ன பண்ணானா, அந்த மூணாவது வசனத்தை கவனிங்க. தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். நம்மளை சத்துருவா நினைக்கிறவங்க கிட்ட நம்மளால இதை பண்ண முடியுமா? இதுதான் கர்த்தருக்கு பிரியமான வழிகள். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். கம்பெனியில், எங்கள் கம்பெனியில் ஏகப்பட்ட அரசியல், கொஞ்சம் அசந்தா போது ஒருத்தனை என்ன பண்ணிடுவாங்க, கதையை அப்படியே முடிச்சிற அளவுக்கு பயங்கர பாலிடிக்ஸ். டிஎம்கே ஏடிஎம்கேல கூட அவ்வளவு அரசியல் இருக்காது. நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. எல்லாம் யாரெல்லாம் எதிராக வர்றாங்களோ, ஒரு முறை ஒருத்தன் போய் செய்யாத தவறுக்கு மேனேஜ்மெண்ட் முன்னாடி நிப்பாட்டி அந்த தவறை செஞ்சோன்னு சொல்லி அந்த நிர்வாகம் எதையுமே கேட்கல, விசாரிக்கல. எப்பா நீ இப்படி பண்ணிட்ட, நீ சாரி கேளுன்னு சொல்லல. செய்யாத தவறுக்கு அங்கே சாரியும் கேட்டேன். ஆனால் எனக்கு எதிராக யார் நின்று செயல்பட்டு இவ்வளவு தூரம் எதிராக செயல்பட்டானோ அவன் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இறங்கி போய் நீ இதை பண்ணாத, இப்படி செஞ்சேன்னா உன் வேலையே போயிடும், உன்னை எல்லாம் அவமானப்படுத்திடுவாங்க, தயவு செய்து இப்படி செஞ்சு நீ தப்பித்துக்கொள் என்று அந்த சகோதரன்ட்ட சொன்னப்போ எனக்கு எதிராக செயல்பட்ட அந்த சகோதரன் இன்னைக்கு கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கான். ஆமீன், ஆமீன். அந்த ஒருத்த மாத்திரம் இல்லை, இன்னைக்கு கிட்டத்தட்ட எதிரி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. ஏன்னா எதிராக செயல்பட ஆரம்பிச்சவங்க நிறைய பேர், ஆனால் ஒருத்தரை கூட எதிரியா நினைக்காம அவன் பிரச்சனையில மாட்டி அழியும் போது எனக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு, இவன் நம்மளை மேனேஜ்மெண்ட் முன்னாடி நிப்பாட்டி என்ன கேட்க வச்சான், செய்யாத தப்புக்கு நம்மளை சாரி கேட்க வச்சான். நான் அவனுக்கு எதிராக ஒன்றுமே செய்யலை, அவனா ஒரு தப்பை பண்ணி அவன் வேலையே போக வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அவன் மேலே இரக்கம் தான் வந்துச்சு. சரி இவன் மாட்டிடக்கூடாது, நம்மளை சாரி கேட்க வச்சாலும் பரவாயில்ல, இவனை போய் கைட் பண்ணுவோன்னு சொல்லி அவனை கைட் பண்ணப்ப திரும்ப வந்து ரொம்ப சாரி ரொம்ப சாரி, பரவாயில்ல நான் இப்படி செஞ்சு நீ எனக்கு இப்படி பண்ணிட்ட, நான் தப்பிச்சிட்டேன், கொஞ்சம் நீ சொல்லலைன்னா நான் மாட்டியிருப்பேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு என் கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கான் எல்லா விஷயத்துலையும். ஆமென். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். நீங்க பிரியமா நடக்கும்போது உங்களுக்கு நோ எனிமீஸ். இதுதான் எனிமியை ஃப்ரெண்டாக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் லேர்னிங். இவன் மாத்திரம் இல்லை, இன்னும் ஒருத்தரை சீக்கிரமாக காமிச்சு முடிச்சிடுறேன். அங்கேயும் இதே மாதிரி தான், இதே நானூறு பேரோடு எப்படி ஏசா நானூறு பேரோடு கொலை செய்ய வந்தானோ அதே மாதிரி நானூறு பேரோடு கொலை செய்ய வருகிற சம்பவம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். இங்க என்ன சம்பவம்னா, நாபால் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அந்த நாபால், ஓகே, தாவீது அந்த நாபால் கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது அதை அவன் மறுத்துருவான். அதை மறுத்ததுனால அந்த நானூறு பேரோடு எதிர்கொண்டு வருவான். பதிமூன்றாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது தாவீது தன் மனுஷரை பார்த்து, அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்கள். கட்டிக்கொண்டார்கள். தாவீதும் தன் பட்டயத்தை கட்டிக்கொண்டான். ஏறக்குறைய நானூறு பேர் எதுக்கு போறாங்கன்னா இந்த நாபாலோட கதையை முடிக்க. ஆமீன். தாவீதுக்கு விரோதமா வந்துட்டான். இப்ப தாவீது எங்க எப்படி ஏசா நானூறு பேரோட யாக்கோபு அழிக்க வந்தானோ இதே மாதிரி தாவீது நானூறு பேரோட அந்த நாபாலை அழிக்க வர்றான். இது யாருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவனுடைய மனைவியாகி அபிகாயிலுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப எதிரா வர்றவனை ஆமீன் ஹல்லேலூயா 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 இவ எப்படி மாத்திட்டா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வாசிக்கலாம். முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க. ஆசீர்வதிக்கப்படுவதாக நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கும் ஏன் கையை பழி வாங்காதபடிக்கும் நீ என்னை தடை பண்ணினபடினால் நானூறு பேரோட கொல்ல வந்தவன் இப்ப என்ன பண்றான்? என்ன பண்றான்? எப்பா என்னை என்ன பண்ணிட்ட நீ, நான் தப்பு செய்யாதபடி என்னை நீ தடுத்துட்டமான்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறான். என்ன செஞ்சிட்டா இந்த அபிகாயில்? ஆமென். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் சத்துருக்கள் சமாதானமா. என்ன செஞ்சிட்டா இந்த அபிகாயில்? வாசிங்க இதே அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம். இருநூறு அப்பங்களையும் எல்லா வெகுமானத்தையும் எடுத்து வேலைக்காரங்கிட்ட கொடுத்து வேலைக்காரனை நோக்கி நீ முன்னாடி போன்னு சொல்லி எல்லா வெகுமானத்தையும் ஆட்கள்கிட்ட கொடுத்து அனுப்புறா. இதே காரியத்தை தான் யாரும் செஞ்சது? யாக்கோபும். ஆமீன். எல்லாத்தையும் என்னதை பிரிச்சு படபடையா பிரிச்சு எல்லாத்தையும் பிரிச்சு எல்லாத்தையும் ஆட்களை அனுப்பி முன்னாடி அனுப்பி என்ன பண்றான்? சமாதானம் பண்றான். தன்னை கொல்ல வர்றவங்களுக்கு என்ன கொடுக்குறான்? வெகுமானம் கொடுத்தான். அதே காரியத்தை இந்த அபிகாயில் செஞ்சா. அடுத்து இன்னொரு காரியத்தையும் செஞ்சா. ஓகே, இருபத்தி மூன்றாவது வசனத்தை கவனிங்க. அபிகாயில் தாவீது அங்க வந்து ஏசாவை யாக்கோபு பார்த்தப்ப என்ன பண்ணுனானோ அதே காரியத்தை இந்த அபிகாயில் பண்றா பாருங்க. அபிகாயில் தாவீதை காண்கையில் தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக தரையில முகங்குப்புற விழுந்து பணிந்து யாருகிட்ட கொல்ல அவன் என்ன செஞ்சான்? தரை மட்டும் எத்தனை விஷயம் வணங்கினா அவன்? ஏழு தர சகோதரனுக்கு முன்னாடி, ஃபர்ஸ்ட் டைம், செகண்ட் டைம், மூணாவது தடவை, நாலாவது தடவை சகோதரனுக்கு முன்னாடி ஏழு விச வணங்கி வணங்கினான். அதே காரியத்தை தான் இங்க அபிகாயில் சொன்ன மத்தேயு அஞ்சு இருபத்தி அஞ்சு வாசிங்க. எதிராளி உன்னை நியாயாதிபதி இடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கப்படும்படியாக நீ எதிராளி வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி தீர்க்க மாட்டாய். ஆமேன், ஆமேன். வரமாட்டேங்குதே. ஆமேன், ஹல்லேலூயா. உண்மையாகவே கர்த்தருக்கு பிரியமாய் வாழுபவர்கள் எளிமையாய் நம்மளை நினைக்கிறவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு இப்படி தான். நிறைய கடினமான மக்கள் இருக்காங்க வேலை பார்க்குற இடத்துல. ரொம்ப ஹார்டு, ரொம்ப பொலிட்டிக்கல், ரொம்ப என்ன சொல்றது, அவங்களோட நினைவெல்லாம் என்னதான், யாரையாவது போட்டு கொடுத்தா தான் கம்பெனியில் ப்ரொமோஷன், ஒழுங்காக வேலை செய்கிறவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறனால போட்டு கொடுத்து எல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் கூட எதிரி கிடையாது.
யாருடைய வழிகள் கத் ஏன்னா எதிராக நினைக்கிறவனுக்கு போய் என்ன பண்ணிடுறோம் முதல்லயே, எப்பா நீ என்னை எதிரியாக நினைக்கிற, நான் உன்னை என்னவா நினைக்கல, ஆ நான் எதிரியாகவே நினைக்கல, உன் பிரச்சனையில் நான் கூட நிற்கிறேன், உனக்கு ஆபத்தில் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இறங்கி பேசுகிறேன். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான வழிகள். அந்த யாக்கோபு அந்த அபிகாயில் செய்தது கர்த்தருக்கு பிரியமான வழிகள். அதனால கொலை செஞ்ச வந்தவங்களை கர்த்தர் சமாதானமாகும்படி செய்தார். ஆமேன். இது நமக்கு தெரியாத தெரியும், ஆனால் என்ன பண்ண மாட்டோம், நான் போய் இறங்கி வணங்குறதா? இது கர்த்தருக்கு பிரியமில்லாதது. நீங்க கர்த்தருடைய வழியில நடக்கணும்னு நினைச்சா யார் தான் ஃபர்ஸ்ட் இறங்கணும்? முதல்ல யார் இறங்கலாங்க? They are strong. முதல்ல யார் தாழ்ந்து போகிறாங்களோ என்னை பொறுத்தளவு they are matured, they are perfect. ஆமென். சத்துருக்கள் சமாதானமாகும்படி எப்போ கர்த்தருக்கு செய்யக்கூடிய வழிகள் பிரியமாயிருந்தால் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் அன்பு தகப்பனே, வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயும்போது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை இந்த காலை நேரத்தில் கேட்க வைத்தீர். ஆண்டவரை, பேசின அடியேனும் அப்பா சபையாரும் அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய வழிகள் மாம்சத்திற்கு ஏதுவானதாய் அல்ல தகப்பனே, கர்த்தருக்கு ஏற்றவைகளாய் உமக்கு பிரியமானதாய் நாங்கள் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக இறுதி வரைக்கும் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உன்னதமானவருக்கு நாங்கள் பிள்ளைகளாய் இருக்கும்படியாக, ஆமே, நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்யச் செய்கிற உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து விடுவதற்கு உதவி செய்யுங்க. எத்தனை பேர் எங்களை எதிராக நினைச்சாலும், எத்தனை உறவுகள் எதிராய் நின்றாலும் அத்தனை உறவுகளையும் கர்த்தர் சமாதானமாகும்படி நீர் செய்யத்தக்கதாக எங்கள் வழிகள் உமக்கு பிரியமாய் இருக்கட்டும். யாக்கோபை பார்த்தோம், அபிகாயிலை பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் தாமே இவர்கள் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அதை நாங்கள் தகப்பனை கடைசி வரை இதை செய்து ஆண்டவரே தகப்பனே எங்களோடு எல்லாரும் சமாதானமாக இருக்கும்படி நீர் செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.